Yetho Special.
வணக்கம். Yetho Special சேனல்ல நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான kudal kootu எப்படி கல்யாண வீட்டு ஸ்டைலில் செய்யலான்னு பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு கரண்டி எல்லாருக்கும் இலைக்கு வர்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ குடல் குறைவாக இருந்தாலும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த குடலை ரொம்ப க்ளீனாக ஈஸியாக எப்படி சுத்தம் பண்ணி வேக வச்சு கட் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். குடல் வறுவல் வீடியோவும் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். 50 கிராம் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். பட்டை 2, இது சின்னதாக இருக்கனால 4 போட்டிருக்கேன். மராத்தி முக்கு 2, ஏலக்காய் 3, கிராம்பு 3, வரமிளகாய் ஒரு 6 போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து, சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி விட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைமாக இந்த குடல் செஞ்சு சாப்பிட்றவங்க 2 டீஸ்பூனே சேர்த்துக்கோங்க, செரிமான பிரச்சனை இருக்காது. தக்காளி பழம் 3 தக்காளி பழத்தை இதே போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதோடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ குடலை நம்ம நல்லா உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம், அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த மசால்கள் எல்லாத்தையும் குடலோட சேர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த குடல் அளவுக்கு கடலப்பருப்பை எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி வெந்ததை லைட்டாக மசிச்சு விட்டுட்டு சேர்த்தா நல்ல கிரேவி மாதிரி கிடைக்கும். நான் முழுசாவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி ஒருவேளை மசிக்கணும்னா 1-2 தான் மசிக்கணும், நல்லா மசிச்சிடக்கூடாது, அது நல்லா இருக்காது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏற்கனவே குடல்ல போட்டு வேக வச்சிருக்கோம், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு குடிச்சு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். குக்கரில் 4 விசில் வச்சுக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். பருப்பு நல்லா மசிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நல்லா கிரேவியாக வந்திருக்கும். நல்லா திக்காக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் இறக்கிக்கோங்க. சூப்பரான kudal kootu ரெடி ஆயிடுச்சு. நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோமே அதே போல் அதே அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி வந்துருந்துச்சுன்னு. இந்த பருப்பு முழுசு முழுசா அதோட அந்த குடலோடு எடுத்து கடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். மசிச்சு விட்டா அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல வேற ஏதாவது ரெசிபிஸ் நான் செஞ்சு போடணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.